ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
பாடல் எண் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு. அங்கதன் கண்டகன் பொது திருப்புகழ். ராகம் சந்திரகவுன்ஸ், தாளம் கண்டச்சாப்பு.
அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலந்துண்பவன் புகழ்வாரா. அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலந்துண்பவன் புகழ்வாரா. அஞ்சொடுங்கும் போதும் கொன்றையென்றும் சுமந்தங்குமிங்குந்திரின் திரை தேடும். அஞ்சொடுங்கும் போதும் கொன்றையென்றும் சுமந்தங்குமிங்குந்திரின் திரை தேடும். சங்கடம் கொண்டவன் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலங்கிஞ்சுக தருவாயா. சங்கடம் கொண்டவன் சண்டி பண்டன் பெரும் சஞ்சலங்கிஞ்சுக தருவாயா. தந்தொழும் பந்தழும் பண்பணிந்தென்று நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ. தந்தொழும் பந்தழும் பண்பணிந்தென்று நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங்கங்களும் திங்களும் கழுநீரும். கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங்கங்களும் திங்களும் கழுநீரும். கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செஞ்சடையாளர். கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செஞ்சடையாளர். பங்கு தங்கும் பசும் கொம்பு தந்தின் பொறும் பந்தமெங்குண்டதம் உலகாளா. பங்கு தங்கும் பசும் கொம்பு தந்தின் பொறும் பந்தமெங்குண்டதம் உலகாளா. பண்டிதன் கந்த நின்றண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. பண்டிதன் கந்த நின்றண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. தந்தொழும் பந்தழும் பண்பணிந்தென்று நின் தந்தயம் பங்கயம் புகழ்வேனோ. தந்தொழும் பந்தழும் பண்பணிந்தென்று நின் தண்டயம் பங்கயம்.
புகழ்வேனோ. பண்டிதன் கந்தனின் ரண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே. பண்டிதன் கந்தனின் ரண்டரண்டந்தொழும் பண்பு நண்பும் பெரும் பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு. அங்கதன் கண்டகன் பொது திருப்புகழ். அங்கதன் கண்டகன் பங்கிலன் பொங்கு நெஞ்சன்பிலன் துன்பவன் புகழ்வாரா. அங்கதன் வசை கூறுபவன், வைதல் சொற்களையே பேசுபவன். கண்டகன் கொடியோன், பங்கிலன் பாங்கில்லாதவன், தகுதி இல்லாதவன், நற்பண்பு இல்லாதவன். பொங்கு நெஞ்சு அன்பிலன் அன்பு பொங்கு நெஞ்சிலன் அன்பு எழுகின்ற உள்ளம் இல்லாதவன். துன்பவன் துன்பத்துக்கு ஈடானவன், புகழை தராத அஞ்சொடுங்கும் பொதும்பு ஒன்று என்றும் சுமந்து அங்குமிங்கும் திரிந்து இரை தேடும். ஐம்புலன்கள் தங்கி ஒடுங்கியுள்ள பொதும்பு குகையாகிய ஒன்றை ஒரு உடலை எந்நாளும் சுமந்து அங்கும் இங்கும் எங்கும் திரிதலுற்று உணவு தேடுகின்ற சங்கடம் கொண்ட வெஞ்சண்டி பண்டன் பெரும் சஞ்சலன் கிஞ்சுகம் தரு வாயார். வேதனை தொழில் மேற்கொண்ட கொடிய சண்டி இடக்கன் முரடன் வண்டன் ஆண்மை தன்மை இல்லாதவன், மிக்க சஞ்சலம் மனக்கவலை கொள்பவன், கிஞ்சுகம் தருவாயார் முறுக்கி இதழ்வாயார் சிவந்த வாயிதழினர் ஆகிய மாதர் தம் தொழும்பன் தழும்பன் பணிந்து என்று நின் தண்டயம் பங்கயம் புகழ்வேனோ. அவர்களின் தொழும்பன் பணியாளன் அடியாள், தழும்பன் குற்றமுள்ளவன், இத்தகைய நான் உன்னை பணிந்து என்று உனது தண்டையணிந்த அழகிய தாமரை பதங்களை புகழ்வேனோ. கங்கையும் பொங்கு நஞ்சம் பொருந்தும் புயங்கங்களும் திங்களும் கழுநீரும். கங்கை நதியும் பொங்கி எழுகின்ற விஷம் பொருந்திய புயங்கங்களும் பாம்புகளும் சந்திரனும் செங்கழுநீர் மலரும் கஞ்சமும் தும்பையும் கொன்றையும் சந்ததம் கந்தமும் துன்று செஞ்சடையாளர். தாமரை மலரும் தும்பை மலரும் கொன்றை மலரும் எப்பொழுதும் நறுமணமும் பொருந்தும் செஞ்சடையராம் சிவனுடைய பங்கு தங்கும் பசும் கொம்பு தந்து இன்புறும் வந்த வெம்குண்டர்தம் குலகாலா. பங்கு இடது பாகத்திலே வீற்றிருக்கும் பசிய பூங்கொம்பு போன்ற தேவி பார்வதி தந்து பாலை தந்ததனால் இன்ப நிலை கொண்ட பந்த சம்பந்தமூர்த்தியே, கொடிய குண்டர் இழிந்தோராம் சமணர்களுடைய கூட்டத்துக்கு யமனாக திகழ்ந்தவனே, சமணர்களை அழித்தவனே, பண்டிதன் கந்தன் என்று அண்டரண்டம் தொழும் பண்பு நண்பும் பெறும் பெருமாளே. பண்டிதன் கலைவல்லவன் புலவன் கந்தபிரான் என்று தேவர்களும் அண்டத்தவர்களும் சகல உலகில் உள்ளவர்களும் தொழுகின்ற பண்பையும் தகுதியையும் குணத்தையும் நண்பு அன்பையும் கொண்டுள்ள பெருமாளே, அல்லது அண்டத்தவர் தொழும் பெருமாளே, பண்பும் நண்பும் கொண்ட பெரியோர் பெற்றுக் களிக்கும் தமது உள்ளத்திலே கண்டுகளிக்கும் பெருமாளே, குற்றமுள்ளவனாகிய நான் உன்னை பணிந்து என்று உனது தண்டையணிந்த அழகிய தாமரை பதங்களை புகழ்வேனோ? சம்பந்தர் தேவாரம் முன்னூற்றி எண்பத்தி நான்கு பதிகங்களுள் பதினெட்டு பதிகங்களில் தம் பெயரை பந்தன் எனவே குறுக்கி கூறியுள்ளார் சம்பந்த பெருமான். அதை இந்த பாடலில் அருணகிரி பெருமான் இன்புறும் பந்த என்று கையாண்டுள்ளார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.